Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் ஐம்பது நடுக்கம் நீடித்தது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். சிகராசுரன் வத்சாவிற்கு சென்று அங்கே ஆசான் மிகவும் சோர்வாக படுத்திருந்ததை பார்த்தான். உடனே ஓடிச் சென்று அவர் அருகே அமர்ந்து நாதவேழியிடம், வேழி, நமது ஆசானுக்கு என்ன ஆயிற்று? மாமா, அவர் இரண்டு நாட்களாகவே மிகவும் சோர்வாகத்தான் இருக்கிறார். அவரின் உடல் நலம் மோசமாகிக் கொண்டே இருக்கிறது. எங்களுள் ஒருவர் வந்து உங்களுக்கு தகவல் சொல்லலாம் என்று இப்போதுதான் பேசிக் கொண்டிருந்தோம். அதற்குள் தாங்களே வந்துவிட்டீர்கள். ஆசானே, இங்கே என்ன நடக்கிறது? சிகரா, சிகரா, மதிநாகசுரனிடமும் மற்றவர்களிடமும் எதற்கும் அஞ்ச வேண்டாம் என்றும் நான் நன்றாக இருக்கிறேன் என்றும் நீ சொல்ல வேண்டும். இங்கு என் நிலைமையை அவர்களிடம் சொன்னால் பின் அனைவரும் இங்கு வந்து விடுவார்கள். அது நடக்கக்கூடாது. நமக்கான நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. நாம் அந்த தேவேந்திரனை அழித்தே ஆக வேண்டும். புரிகிறதா? என்னை பார்த்து கொள்ள உங்கள் வாரிசுகளாகிய நமது பிள்ளைகள் இருக்கின்றனர். அவர்கள் என்னை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள். இதை நீ கட்டாயம் செய்ய வேண்டும். ஆசானே, உங்களை இந்த நிலைமையில் பார்க்கவா நான் வந்தேன்? மிகவும் வேதனையாக உள்ளது. எனது நேரமும் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது சிகரா. நான் மறைவதற்குள் தேவேந்திரனை அழித்துவிட்டோம் என்ற நற்செய்தியை கேட்க வேண்டும். ம், புறப்படு. அப்போது சிகராசுரன் சாம்பீனிகள் சாம்பலாவதைப் பற்றி ஆசானிடம் சொல்லி அவரை மேலும் வேதனைப்படுத்த விரும்பாமல் அவர் சொன்னதை மட்டும் கேட்டுக்கொண்டு அதுபடியே நடப்பதாகக் கூறி தங்களின் அடுத்த அசுர வாரிசுகளிடம் ஆசானை நன்றாக பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு அங்கிருந்து மீண்டும் பாதாள சுரங்கத்திற்குள் சென்றான். சிகராசுரனின் வரவுக்காக காத்திருந்த அசுரர்கள் தங்களின் சாம்பினி படையில் முக்கால்வாசி படையை இழந்திருந்தனர். மீதமிருந்த கால்வாசி சாம்பினி படையுடன் சிகராசுரன் வருகிறானா என்று பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தனர். மதிநாகசுரனும் மந்திராசுரனும் ஓரிடத்தில் அமராமல் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டே இருந்தனர். அப்போது மதிநாகசுரன் மந்திராசுரனிடம், மந்திரா, நமது ஆசானுக்கு நிச்சயம் ஏதோ நடந்திருக்கிறது. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது மதி, கவலை வேண்டாம். அப்படி ஏதாவது நடந்திருந்தால் அதன் பின் நாம் என்ன செய்வோம் மந்திரா?
மதி, நீ உன் பலமறியாமல் பேசுகிறாய். முதலில் அவருக்கு ஒன்றும் நேராது. அப்படியே நேர்ந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொண்டாக வேண்டுமே தவிர அதை நினைத்து நமது செயலில் எந்த பின்னடைவும் ஏற்படாது பார்த்து கொள்ள வேண்டும். அதைதான் ஆசானும் விரும்புவார். அதுவும் இல்லாமல் எங்கள் தலைவனாகிய நீ இவ்வாறு கேட்பது நியாயமா சொல்? கவலை துக்கம் எல்லாம் தலைவனுக்கு இருக்கக்கூடாதென்று ஏதாவது கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளதா? நாம் இன்று உயிரோடு இருப்பதற்கு காரணமானவர் நம் ஆசான், நமது திறமைகளின் குரு அவர். அது எப்படி கவலையில்லாமல் இருக்கும்? கவலை என்பது எங்கள் அனைவருக்கும் உள்ளதுதான். ஆனால் உன்னை அது கட்டி போட்டுவிடக்கூடாது என்றுதான் கூறுகிறேன். ம், புரிகிறது. என்ன, இந்த சிகராவை இன்னும் காணவில்லையே என்று பேசிக்கொண்டே காத்திருந்தனர். பாதாள சுரங்கத்தில் சிகராசுரனுக்காக காத்திருந்தவர்கள் அவனின் வருகையைக் கண்டதும் சிகராசுரன் அவர்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்து சேர்வதற்கு முன்னதாகவே வேகமாக அவனருகே இவர்கள் சென்று, சிகரா, சொல், நமது ஆசானுக்கு என்ன ஆயிற்று? அது வந்து மதிநாகசுரரே என்று கூற ஆரம்பித்ததும் ஆசான் அவனிடம் சொன்னது அவனுக்கு ஞாபகம் வர சொல்ல வந்ததை அப்படியே விழுங்கிவிட்டு ஏதும் சொல்லாமல் நின்றவனிடம் மதிநாகசுரன், எதற்காக இழுக்கிறாய் சிகரா, சொல், ஏன் ஏதோ சொல்ல வந்து சொல்லாமல் நிற்கிறாய் சிகரா என்று கேட்டும் மௌனமாக நின்ற சிகராசுரனை பிடித்து உலுக்கிக் கொண்டே, சிகரா, அசுரக்குலத் தலைவனான மதிநாகசுரன் கேட்கிறேன், நீ சொல்ல வந்ததை முழுவதுமாக சொல்லி முடி என்று ஆக்ரோஷத்துடன் முதன் முதலில் தான் தலைவன் என்ற முறையில் ஆங்காரமாக கேட்டான் மதிநாகசுரன். அவனின் ஆங்காரக் குரல் அந்த பாதாள சுரங்கத்தையே நடுநடுங்கச் செய்தது. தலைவர் வீரசேகரனை காணச் சென்ற கேசவன், முழுமதியாள், ஞானானந்தம், வேதாந்தகன் மற்றும் கோதகன் அவர்கள் சென்று கொண்டிருந்த வழியில் முழுமதியாளுக்கு திடீரென ஓரிடத்தை கடந்து சென்றபோது உடல் முழுவதிலும் நடுக்கம் ஏற்பட உடனே அவள் மற்ற நால்வரையும் நிற்கச் சொல்லி தனக்கு நேர்ந்ததை விவரித்தாள். அனைவரும் முழுமதியாள் சொன்ன அந்த இடத்திற்குச் சென்றனர். அங்கே சென்றதும் வேதாந்தகன், மதி, இங்கேயா இல்ல இங்கேயா? நீங்கள் நின்று கொண்டிருக்கும் இடத்தில்தான். சரி, இப்போது வந்து நின்று அதேபோல் இருக்கிறதா என்று சொல். ம், ஆகட்டும் கேசவன் அண்ணா என்று கூறிக்கொண்டே அதே இடத்தில் மீண்டும் சென்று நின்றாள் முழுமதியாள். ஆமாம், மீண்டும் என் உடல் முழுவதிலும் நடுக்கம் ஏற்படுகிறது வேதா. ஏன் குறிப்பாக அந்த இடத்தில் மட்டும் அவ்வாறு ஏற்படுகிறது? சரி மதி, நீ அந்த பதக்கச் சங்கிலியை கழற்றி தந்துவிட்டு மீண்டும் அங்கேயே சென்று நின்று பார். ம், சரி ஞானானந்தம் அண்ணா, இதோ இதை வைத்துக் கொள்ளுங்கள், இப்போது நின்று பார்க்கிறேன் என்று சங்கிலியை ஞானானந்தத்திடம் கழற்றி கொடுத்துவிட்டு மீண்டும் அதே இடத்திற்குச் சென்று நின்ற முழுமதியாள், ம், இப்போது என் உடலில் எந்தவித நடுக்கமும் ஏற்படவில்லையே. அப்படியா? சரி, நீ இங்கே வா, நான் நின்று பார்க்கிறேன் என்று கேசவன் நின்றான். அவனுக்கும் ஒன்றும் நேரவில்லை. அப்போது ஞானானந்தம் கேசவனிடம் அந்த சங்கிலியை கொடுத்து, கேசவன், இதை அணிந்து கொண்டு நின்று பாருங்கள். ம், சரி ஞானானந்தம், தாருங்கள்.
ம், மதி சொன்னது போலவே என் உடலிலும் நடுக்கம் ஏற்படுகிறது ஞானானந்தம். அப்படியா? இதுக்கு என்ன அர்த்தம்? இதை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றே தெரியவில்லையே. கேசவன் மற்றும் ஞானானந்தம் அண்ணாக்களே, இதிலிருந்து எனக்கொரு விஷயம் தோன்றுகிறது. என்னது அது வேதாந்தகா? இந்த பதக்கம் நமக்கு இந்த இடத்தில் ஏதோ இருப்பதை உணர்த்துகிறது. இந்த இடத்திலா? இங்கு ஒன்றுமே இல்லையே. அதுதானே கேசவன் சொல்வது போல இது நம் வீரசேகரன் வீட்டிற்கு செல்லக்கூடிய குறுக்கு வழியாச்சே. இங்கே என்ன இருக்கப் போகிறது? ஞானானந்தம் அண்ணா, இது குறுக்கு வழியானாலும் காட்டுப்பாதை. அதுவும் இல்லாமல் வீரசேகரனின் வீட்டிலிருந்து இந்த இடம் எப்படியும் ஐந்து காத தூரம் இருக்கும். சரி, அதற்கு என்ன இப்போ வேதா? நீ என்ன சொல்ல வருகிறாய் என்றே புரியவில்லையே. உங்களுக்கு வேண்டுமானால் புரியாதிருக்கலாம் கேசவன் அண்ணா, ஆனால் நம்ம ஞானானந்த மன்னனுக்கு நிச்சயம் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏனெனில் இந்த இடத்தின் வெளிப்புறத்தில் ஒன்றும் வித்தியாசமாக இல்லாவிட்டாலும் அவருக்கு ஏன் இந்த இடத்தில் உடல் நடுக்கம் ஏற்படுகிறது என்பதற்கான ஒரு யூகம் நிச்சயம் இருக்கக்கூடும். என்ன ஞானானந்தம் அண்ணா, நான் சொல்வது சரிதானே? என்ன சொல்கிறாய் வேதா? எனக்கா யூகமா? நீங்கள் பிரயாகா வந்த வழியை நன்றாக சிந்தித்துப் பாருங்கள் ஞானானந்தம் அண்ணா, நிச்சயம் ஏதாவது புலப்படும். ம், சரிதான் வேதா, நீ சொல்வது சரிதான். ஞானானந்தம், வேதாந்தகா, நீங்கள் இருவரும் பேசிக்கொள்வது எங்களுக்கும் புரியும்படி இருந்தால் நன்றாக இருக்கும். அதுதானே, என் கேசவன் மாமா சொல்வதுதான் சரி. நீங்கள் இருவரும் ஏதோ புதிர் வைத்து பேசுவது போல இருக்கிறது, ஒன்றுமே புரியவில்லை. எனக்கும் தான் கோதகன். அப்படி வேதா சொன்னதில் எது சரி? கேசவன், கோதகன், முழுமதியாள், இந்த இடத்தில் வெளிப்புறம் ஏதும் நமக்கு வித்தியாசம் தெரியவில்லை என்றாலும் நான் இந்த பிரயாகாவிற்கு வர எனக்கு வகுக்கப்பட்ட வழிதான் பாதாள சுரங்கம். அதைத்தான் வேதா நான் பிரயாகா வந்த வழி என்று எனக்கு சுட்டிக்காட்டினான். இப்போது புரிகிறதா? ம்ஹும், எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோதகா, ஞானானந்தம் சொல்வது என்னவென்றால் அந்த இடத்துக்கு அடியில், அதாவது நிலத்தின் அடியில் ஏதோ இருப்பதாகவும் அதைத்தான் அந்த பதக்கம் நமக்கு தெரிய வைப்பதாகவும் கூறுகிறார். சரிதானே ஞானானந்தம்? மிக சரி கேசவன். அப்படியென்றால் எல்லா இடத்திலும் நடுக்கம் ஏற்படாமல் ஏன் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் ஏற்படுகிறது? ஏன் இதை கேட்கிறேன் என்றால், நமது தலைவரின் மனை இங்கிருந்து ஐந்து காத தூரம் உள்ளது இல்லையா? ஆமாம் மதி. ஆகையால் நீங்கள் சொல்வது போல பாதாள சுரங்கம் அந்த இடத்தின் அடியில் உள்ளதென்றால் அது வீரசேகரனின் மனை வரை அல்லவா செல்ல வேண்டும்? அப்படி பார்த்தால் இந்த வழி நெடுக்க நம் உடல் நடுங்க வேண்டுமே. ஏனெனில் நீங்கள் அவ்வழியே வந்து அவரின் வீட்டினுள்ளிருக்கும் வாயில் வழியிலல்லவா பிரயாகா வந்தீர்கள்.
உம், அதுவும் சரிதான். மதியின் சந்தேகம் சரிதான் கேசவன். ஆனால் இங்கே பாதாள சுரங்கம் இருப்பதால்தான் பதக்கம் நமக்கு நடுக்கம் கொடுக்கிறது என்று நானோ அல்லது வேதாவோ கூறவே இல்லையே. பின் தங்களின் உரையாடலுக்கான அர்த்தத்தை நாங்கள் இவ்வாறு யூகிப்பதற்கு முன் தாங்களே சொல்லிவிடுங்களேன் ஞானானந்தம். கேசவன் அண்ணா, நான் கேட்டது அவர் வந்த பாதாள சுரங்கத்தைப் போல ஏதாவது இந்த இடத்தின் அடியில் இருக்கக்கூடுமா என்பதாகும். ம், இப்படி முன்னாடியே கேட்டிருந்தால் நான் தேவையில்லாமல் யூகித்திருக்க மாட்டேனே வேதா. ம், எங்களுக்கும் தெளிவு பிறந்திருக்கும் அல்லவா வேதா? மன்னித்து விடுங்கள் கேசவன் அண்ணா மற்றும் முழுமதியாள், நான் முதலிலேயே இவ்வாறு சொல்ல தவறிவிட்டேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போது இங்கு என்ன இருக்கிறது? ஏன் உடல் நடுக்கம் ஏற்படுகிறது? இதன் மூலம் இந்த பதக்கம் நமக்கு என்ன தெரிவிக்க இருக்கிறது என்பதை பற்றி பேசுவோமா? கேசவன், அதற்கு முன் இந்த இடத்தில் ஏதோ இருக்கிறது என்று ஊர்ஜிதமாகிவிட்டது. இதை நாம் நால்வர் மட்டும் கண்டறிந்து விட முடியாது. பேசாமல் தலைவர் வீரசேகரனிடம் இதை பற்றி கூறிவிடுவோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடியே செய்திடுவோம். என்ன சொல்கிறீர்கள்? ஞானானந்தம் அண்ணா சொல்வதுதான் சரி. நாம் அதுபடியே செய்திடலாம். என்ன சொல்கிறீர்கள் கேசவன் அண்ணா? ம், அதுதான் சரி. நாம் வீரசேகரரிடம் சொன்னால் அவர் அந்த இடத்தை தோண்டி பார்க்க ஏற்பாடு செய்வார். ம், வாருங்கள், நாம் வேகமாக அவர் மனைக்கு செல்வோம். வேதா, நான் ஒன்று சொல்ல விருப்பப்படுகிறேன். என்னது கோதகா? எதுவானாலும் சொல். நீயும் எங்களில் ஒருவர்தான். அப்படியென்றால் இனி முதல் நாங்கள் நால்வர் என்பதை நாங்கள் ஐவர் என்று கூறுகிறாயா? அப்படியே ஆகட்டும் கோதகா. இப்போது நாம் ஐவரும் தலைவர் மனைக்குச் சென்று விவரங்களை தெரிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவென்று அறிந்து கொண்டு வரலாமா? ம், செல்லலாம், வாருங்கள் என்று ஐவரணி வீரசேகரரை காண விரைந்து சென்றனர். முதலில் வீரசேகரனிடம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்ட ஐவரணி இப்போது வீரசேகரன் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுவதற்காக விரைந்து சென்று கொண்டிருக்கின்றனர். தலைவனைக் கண்டு அடுத்து என்ன என்று அறிந்திட ஐவரணி புறப்பட்டுச் சென்றிட, ஒன்றாக இணைந்த நீர்த்துளி பதக்கம் தன் வேலையில் இறங்கிட, உடல் நடுக்கத்தின் மூலம் நால்வருக்கும் குறிப்பொன்றை தந்திட, குறிப்பறிந்ததும் செயல்படுத்திட, தலைவனைக் கண்டு அடுத்து செய்ய வேண்டியதை விளக்கிட, ஐவரணி சென்றிட, பதக்கம் அதன் முதல் வெற்றி கண்டிட, பரமபத பகடை உருண்டிட, ஆட்டம் சூடு பிடித்திட, நான்கு இதழ் பதக்கமா ஏழு வகை சித்து விளையாட்டா என்ற கேள்வி எழுந்திட, காலத்தின் பிடியில் விடை இருந்திட, காலம் உணர்த்த காத்திருப்போம், பதில் அறிந்திட பொறுமையை காப்போம். பகடை உருளும்.
இதுதாங்க அத்தியாயம் ஐம்பது, நடுக்கம் நீடித்தது. இந்த அத்தியாயத்துல குறிப்பிட்டிருப்பது போல அந்த நீர்த்துளி பதக்கம் ஒன்றாக இணைந்ததும் முதல் குறிப்பை தந்துள்ளது. அந்த முதல் குறிப்பை வைத்து ஐவர் அணி கூட்டணி என்ன செய்ய இருக்கிறது, இதற்கு வீரசேகரன் அவர்களுக்கு எப்படி உதவப் போகிறார், அவர்கள் சொன்னது போலவே அந்த இடத்தை தோண்டினால் அசுரர்கள் வெளிப்படுவார்களா, அப்படி வெளிவந்தால் என்ன ஆகும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.